ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து ஒரு கொய்யா பழம் வச்சு ஒரு அருமையான தொக்குங்க. நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் சாப்பிட்டு பார்த்து அப்புறமா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வந்து இதில் கொய்யா பழம், ரோஸ் கொய்யா பழம் எடுத்திருக்கேன் நான். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் புளிப்பு காரமெல்லாம் சரிசமமாக இருக்கும். சும்மா எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிடலாம். ஒரு ரசம் வச்சு இந்த தொக்கு எப்படி வேணாலும் சாப்பிட்லாங்க. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி வச்சுருக்கேன். இதில் நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்க போகிறதில்ல. இது வெளியிலே வச்சாலும் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒன்றரை ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஏழு வந்து காஞ்ச மிளகாய், ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி, பெருங்காயம். இது வந்து கொய்யாப்பழம், ரோஸ் கொய்யா. இது ஆறு பழம் எடுத்திருக்கேன். இந்த ஆறு பழத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா கழுவி தொடச்சி தண்ணியே இல்லாமல் சுத்தமாக நல்ல ஒரு காஞ்ச மாதிரி வச்சுருக்கேன். அதுக்காக நான் காயெல்லாம் வைக்கல, சும்மா தொடச்சி தான் வச்சுருக்கேன். தண்ணி இல்லாமல் தொடச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு நூறு கிராம் நல்லெண்ணெய் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் வந்து தனியாக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தனியாக சேர்த்து நல்லா இதை வதக்கி வறு வறுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு பாதி அளவு வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிச்சத்தெல்லாம் சேர்க்கும்போது அது முழுசாக வறுப்பட்டுடும். இப்போ வந்து காஞ்ச மிளகா, வெந்தயம், சீரகம், கடுகு மொத்தத்தையுமே போட்டுடலாம். போட்டு இதை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. வறுத்து விட்டுட்டு நல்லா செவக்கணும். கொஞ்சம் அந்த க வெங் செ மிளகாயெல்லாம் கொஞ்சம் செவந்து வரட்டும், கருக்க விடாதீங்க, செவந்து வரட்டும். அப்புறம் இதில் வந்து நீங்கள் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பாருங்கள் எவ்வளோ போட்டிருக்கேன். இன்னும் இருந்தாலும் கூட நீங்கள் போட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கை விடாமல் வதக்குங்க. வதக்கி நல்லா அந்த பதம் வந்து கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு வரணும், அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போது ஓரளவுக்கு அந்த கருவேப்பிலை வதங்கினதும் நம்ம வந்து கொய்யாப்பழத்தை சேர்த்துடலாம். கொய்யாப்பழம் சேர்த்து இதையும் நல்லா வதக்குங்க. அந்த கொய்யாப்பழம் வந்து நல்லா அந்த எண்ணெயிலேயே பாதி அளவு வெந்துடணும். அந்த தொட்டு பார்த்திங்கன்னா அப்படியே சாஃப்டாக இருக்கணும். கொய்யாக்காய் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும் இல்லையா? இது வந்து பழம் இல்லைங்க, இது வந்து காய், கொய்யாக்காய். சரியா? இது சாப்பிட்லாம், நம்ம எப்பவும் சாப்பிடுமோ அந்த மாதிரி தான் இது. ரொம்ப கொல கொலான்னு பழம் இல்லை, நம்ம கெட்டியான காய். இதில் வந்து எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து வச்சுருக்கிறேன் இல்லையா, அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நல்லா பிரட்டி பிரட்டி வதக்கிக்கோங்க.
பெருங்காயம் சேர்க்க போகிறோம். பெருங்காயம் கொஞ்சம் தூக்கலாகவே சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நாம் வந்து இது வரைக்கும் இதில் நம்ம உப்பு சேர்க்கலை. நம்ம அரைக்கும்போது தான் உப்பு சேர்க்க போகிறோம். இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அந்த கடாயில் நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் நல்ல பொச பொசான்னு இருக்கட்டும். அதில் வந்து கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துருங்க. நல்லா அது கலர் மாறி வரட்டும். காஞ்ச மிளகாவும் கொஞ்சம் கலர் மாறட்டும். அது வரைக்கும் இதை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ வறுத்து விட்டுட்டு இதில் வந்து கொஞ்சம் ரெண்டு கட்டி பூண்டு எடுத்திருக்கேன். அது ஒரு பாதி அளவு தான் அந்த தோல் எடுத்து நல்லா தட்டி வச்சுருக்கிறேன். அந்த தட்டின பூண்டை இதில் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து இதையும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நல்ல வாசனை வரட்டும், பூண்டோட வாசனை வரட்டும், அப்போ சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம காஷ்மீரி சில்லி ஒரு நாலு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு நாலு ஸ்பூன், டீ ஸ்பூன் இருக்கும் இல்லையா, அதில் ஒரு நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த காரம் போகிறோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா அந்த கொய்யா விழுது, அது இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை கொஞ்சம் நிதானமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை சேர்க்கறதுனால அதை பிடிக்கிறதுக்கு, அடி பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை நல்லா கலந்துருங்க. பாருங்கள், அங்கங்கே வேறு வேறு கலராக இருக்குல்ல, அது மொத்தமாக சேர்ந்து ஒரே கலராக வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் வறண்டா மாதிரி இருக்குது. இப்போ நம்ம இதில் வந்து எண்ணெய் ஊற்ற போகிறோம். பச்சையாக நல்லெண்ணெய் ஊற்ற போகிறோம். இந்த பச்சையாக நல்லெண்ணெய் ஊற்றும்போது இந்த மணம் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயும் பிரிஞ்சு நமக்கு மேலே வரும். அதனால தான் பச்சை எண்ணெய் ஊற்றுறது. பச்சை எண்ணெயோட வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. எப்படின்னா தொக்கு ஊறுகாக்கெல்லாம் நீங்கள் பச்சையாக நல்லெண்ணெய் தான் நிறைய சேர்த்துக்கணும். இப்போ நல்லா இதை கலந்து விட்டுங்க. நான் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினேன், அவ்வளோதான் பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சம் நேரம் வச்சோம்னா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு அது வழியும் பாருங்கள், அந்த மாதிரி வழியும். இப்போ நீங்கள் தட்டில் கூட நான் போட்டு காட்டிக்கிறேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ரசம் இந்த தொக்கு, ஒரு சாம்பார் இந்த தொக்கு, ஒரு தயிர் சாதம் இந்த தொக்கு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.